Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை பார்த்தா தான் ஒரு குடும்பத்தில் எந்தவித பணப்பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை ரன் பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் இந்த காலத்தில் இருக்குது. அப்படி ஒரு பெண் வேலைக்கு போகும்போது அவங்க வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. அது நம்ம நிறைய கேசஸில் பார்த்துருப்போம். பாலியல் ரீதியான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பெண்களுக்குன்னு வீட்டில் சில ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளே டிஃபைன் பண்ணிக்கிறதா. சமையல்லாம் பெண் தான் பண்ணணும், வீட்டில் பாத்திரங்கள்லாம் பெண்கள் தான் கழுவணும் அப்படிங்கிற மாதிரி ரூலை யார் டிஃபைன் பண்ணாங்க தெரியல. பட் இந்த பெண்கள் வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு சமையல் பண்ணிட்டு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வந்து திரும்ப வேலை முடிச்சு வந்தவுடனே வீட்டில் நைட்டு டின்னர் பண்ணி இப்படி வேலைக்கு போகிற பெண்மணிகள், அதுவும் திருமணமான பெண்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறாங்க. பட் அதுக்குரிய காரணம் தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி தான் சில குடும்ப பெண்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிற தாய்மார்களுக்கான இந்த வீடியோவை நான் டெடிகேட் பண்ணுறேன். பட் இந்த கிரைம் கேஸுக்கும் வேலைக்கு போகிற பெண்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது இந்த வீடியோவோட இறுதியில் உங்களுக்கு நல்லா புரிய வரும். மேக்சிமம் செக்யூரிட்டி பிரிசன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது உச்சகட்ட பாதுகாப்பு இருக்கிற சிறை. அப்படிப்பட்ட அமெரிக்காவில் இருக்கிற one of the maximum security பிரிசனில் நடந்த ஒரு வித்தியாசமான, நீங்கள் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத பல ட்விஸ்ட் நிறைஞ்ச ஒரு ட்ரூ கிரைம் கேஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் அந்த செக்யூரிட்டி பிரிசனுக்குள்ள என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் 2 செகண்ட் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் மற்ற வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டார் ரேட்டிங் மாதிரி கொடுங்க. ஒரு ஸ்டார்லேருந்து 5 ஸ்டார் வரைக்கும் கொடுங்க. Because இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கும்போது என்னோட வீடியோவுக்கு நல்ல ஒரு ட்ராக்ஷன் கிடைக்குது, வைடர் ஆடியன்ஸை ரீச் ஆகுது. இப்படி கண்டினியூஸாக நீங்கள் ரேட்டிங் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா மேபி இன்னொரு ஃபியூ மந்த்ஸில் யூடியூப் அல்காரிதம் என்னோட சேனலை நோட்டீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. நியூயார்க்லேருந்து கிட்டத்தட்ட 60 மைல் தொலைவில் Green Haven Correctional Facility Center அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரிசன் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் எப்படி ஜெயில்னு சொல்கிறோம், பிரிசன் சொல்கிற மாதிரி அமெரிக்காவில் மோஸ்ட் ஆஃப் the இடத்துல வந்து அதை கரெக்ஷனல் ஃபெசிலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போனவங்களை திருத்தி அவங்கள நல்லவங்களை வெளியே அனுப்ப வைக்கிற இடம் அப்படிங்கிறதுனால அதை கரெக்ஷனல் ஃபெசிலிட்டின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ஜெயிலர்னு சொல்லுவோம், அதாவது ஜெயிலில் வேலை பார்க்குற ஆஃபீஸர்ஸ்க்கு. பட் இங்கே மோஸ்ட் ஆஃப் the இடத்துல கரெக்ஷனல் ஆஃபீஸர்ஸுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. த்ரூ the case இந்த ஜெயிலில் வேலை பார்க்குற ஆஃபீஸர்ஸை நான் எப்படி சொல்லுவேன்னா கரெக்ஷனல் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல போகிறேன். இந்த கேஸில் நம்ம பார்க்க போகிற இந்த கிரீன் ஹெவன் பிரிசனில் மொத்தம் 1800 கைதிகள் இருந்துட்டு இருக்காங்க. இந்த கேஸ் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா 1981ஆம் வருஷம் நடக்குது. மொத்தம் இந்த ஜெயிலில் இருக்கிற 1800 பேரில் 500 பேர் கொடூரமாக கொலை செஞ்சுட்டு வந்த கொடூரமான குற்றவாளிகள். மொத்தத்தில் இந்த ஜெயிலில் இருக்கிற 1800 பேருமே ரொம்ப டேஞ்சரானவங்க. அதனால் இவங்களை கண்காணிக்கிறதுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆஃபீஸர் தான் இந்த ஜெயிலை டிப்ளாய் பண்ணியிருக்காங்க.
1981 வரைக்கும் இந்த ஜெயிலில் ஒன்லி மேல் ஆஃபீஸர் மட்டும்தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பட் 1981க்கு அப்புறம் சில ஃபீமேல் கரெக்ஷனல் ஆஃபீஸர்ஸை இங்கே டிப்ளாய் பண்ணுறாங்க. அப்படி இந்த ஜெயிலுக்கு வந்த கரெக்ஷனல் ஆஃபீஸரில் ரொம்ப முக்கியமான ஒரு பெண்மணியோட பேர் டானா பேயண்ட். 1981ஆம் வருஷம் மே மாதம் 1ஆம் தேதி இந்த கரெக்ஷனல் ஃபெசிலிட்டிக்கு அவங்க வேலைக்கு வர்றாங்க. இவங்களுக்கு திருமணமாகி 3 குழந்தைகள் ஆகுது. இந்த பெண்மணிக்கு 36 வயசாகுது. இவங்க கணவரும் கரெக்ஷனல் ஆஃபீஸராக தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. பட் அவர் வேற பிரிசனில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஜென்ரலாக ஒரு பெண்மணி ஒரு போலீஸ் வேலைக்கு வர்றாங்களோ, இல்லை ஒரு இராணுவத்தில் ஜாயின் பண்ணுறாங்களோ, இல்லை இந்த மாதிரி ஜெயிலுக்கு கரெக்ஷனல் ஆஃபீஸருக்கு வர்றாங்களோ, அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான மன தைரியம் இருக்கணும். Because அவங்க ஒர்க் பண்ணுறது எல்லாமே ரொம்ப டேஞ்சரான பர்சன் கூட. அதுவும் கொலை பண்ணிட்டு வந்தவன், கொள்ளையடிச்சிட்டு வந்தவன், எல்லா தப்பு பண்ணவன் ஜெயிலில் இருக்கும்போது அவங்ககிட்ட ஒரு பெண்மணி போய் தனியாக ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ரொம்பவே தைரியம் வேணும். இந்த ஜாப்பை உண்மையிலேயே அவங்க மனசறிஞ்சு இன்ட்ரெஸ்டிங்காக வேலை பார்த்தா மட்டும்தான் இந்த மாதிரி வேலைக்கு வர முடியும். ப்ளஸ் இவங்க கணவரும் ஒரு கரெக்ஷனல் ஆஃபீஸராக இருக்கிறதுனால இவங்க ஃபேமிலி இவங்களை என்கரேஜ் பண்ணுறாங்க. இவங்களும் கரெக்ஷனல் ஆஃபீஸராக இங்கே போஸ்டிங்க்கு வர்றாங்க. பட் இந்த பெண்மணியை பற்றி ஒரு தகவல் சொல்லணும் அப்படின்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், கிட்டத்தட்ட நம்ம எப்படி சொல்கிறது, அன்னியன் படத்தில் வர அம்பி கேரக்டர் மாதிரி எடுத்துக்கோங்களேன். தப்புனா தப்பு, நீ யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இவங்க கரெக்ஷனல் ஆஃபீஸருக்காக ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கும்போது இவங்களோட உயர் அதிகாரி ஒரு நாள் இவங்க அனுமதி இல்லாமல் இவங்க தங்கி இந்த ரூமுக்கு வந்து இவங்க கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணும்போது பயங்கரமாக கோவப்பட்டாங்க. பட் இந்த இடத்துல வேற யாராக இருந்தாலும் திட்டி அனுப்பி விட்டுருப்பாங்க. பட் இவங்க அதோட நிற்காம அவரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி அவரை வேலையை விட்டு தூக்குற அளவுக்கு ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பெண்மணியாக இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான கேரக்டரான டானாங்கிற இந்த பெண்மணி பல கனவுகளோட இந்த கிரீன் ஹெவன் கரெக்ஷனல் சென்டருக்கு வேலைக்கு வராங்க. மே மாதம் 15ஆம் தேதி 1981ஆம் வருஷம் அவங்களோட மதியம் 1 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரை ஷிஃப்ட்டுக்காக வேலைக்கு வர்றாங்க. இவங்க மட்டுமல்ல, அந்த கரெக்ஷனல் சென்டரில் நிறைய பெண்களும் வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தம் ஒரு 6-7 பெண்மணிகள் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஜஸ்ட் மதியம் ஒரு 3 மணி இருக்கும். அங்கே ஒரு ஃபிக்ஸ்டு ஃபோன் இருக்கு. அந்த ஃபோனுக்கு ஒரு கால் வருது. அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு கரெக்ஷனல் ஆஃபீஸர் அங்கே ஃபோனை எடுக்கும்போது டானா கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்முனையில் இருக்க ஒரு நபர் சொல்றாரு. இந்த கரெக்ஷனல் ஆஃபீஸர், ஏ டானா உனக்கு ஃபோன் வந்திருக்கு வான்னு சொல்லும்போது இவங்களுக்கு புரியல. அதுவும் ஜெயிலில் நம்மளுக்கு யாரா கால் பண்றா அப்படின்னு ஒரு குழப்பமான சூழ்நிலையில போய் ஃபோனை எடுக்கிறாங்க. அந்த ஃபோன் பேச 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 இந்த டானாவோட ஃபேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்குது. பயங்கர கோவமாயிடுறாங்க. டக்குன்னு அந்த ஃபோனை வச்சுட்டு பக்கத்தில் இருக்க அவங்க கலீக், அந்த கூட இருக்கிற கரெக்ஷனல் ஆஃபீஸர் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஒரு வேலை இருக்குது, முடிச்சுட்டு வரேன், இன்னைக்கு இந்த பிரச்சனையை ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனாங்க.
பட் இதுதான் இந்த டானாவை எல்லாரும் உயிரோட பார்த்த கடைசி தருணம். ஜெயிலில் வேலை பார்க்குற இந்த கரெக்ஷனல் ஆஃபீஸருக்கு அந்த ஜெயிலில் நடந்த விஷயம் நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. ஜென்ரலாக இந்த மாதிரி கரெக்ஷனல் ஃபெசிலிட்டி சென்டரில் ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு ஒருக்க கைதிகளை கவுண்ட் பண்ணுவாங்க. கரெக்டான கைதிகள் இருக்காங்களா, யாராவது தப்பிச்சு போயிட்டாங்களா அப்படின்னு பண்ணும்போது இந்த ஜெயிலில் வேலை பார்க்குற கரெக்ஷனல் ஆஃபீஸர்ஸும் கவுண்ட் பண்ணி வரும்போது ஒரு கவுண்ட் மிஸ் ஆகுது. அது எல்லாத்துக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. 2 மணிக்கு டானா ஒருத்தவங்களை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் 5 மணி நேரம் ஆகுது. டானா என்ன ஆனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இதுக்கப்புறம் டானாவை யாருமே பார்க்கல. அதனால அந்த பிரிசன் ஃபுல்லாக பயங்கரமான ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவ ஆரம்பிக்குது. எமர்ஜென்சி லாக்டவுன் போடுறாங்க. சாயங்காலம் 5 மணிக்கே எல்லா கைதிகளையும் அவங்கவுங்க செல்லுக்குள்ள அனுப்பிச்சிட்டு காணாம போன இந்த டானாங்கிற கரெக்ஷனல் ஆஃபீஸரை தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடுறாங்க, தேடுறாங்க, தேடுறாங்க. அந்த பிரிசன் ஃபுல்லாக தேடுறாங்க. செல் பை செல்லாக தேடுறாங்க, ரூம் பை ரூமாக தேடுறாங்க. பட் எங்கேயுமே இந்த கரெக்ஷனல் ஆஃபீஸரை கண்டுபிடிக்க முடியல. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ஒரு மேக்சிமம் செக்யூரிட்டி பிரிசனில் வேலை பார்க்குற ஒரு ஆஃபீஸர் திடீர்னு காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்லவிட்டு அந்த பிரச்சனை பெரிய லெவலில் எஸ்கலேட் ஆகி மிகப்பெரிய போலீஸ் ஃபோர்ஸ், நிறைய டிடெக்டிவ் எல்லாருமே வந்து இந்த டானாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. விடிய விடிய தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எங்கே போனாங்கன்னு ஒரு சின்ன தடயம் கூட கிடைக்கல. இந்த டானா காணாம போய் பல மணி நேரம் கழிச்சு மறுநாள் காலையில இந்த பிரிசன்லேருந்து கிட்டத்தட்ட 30 மைல் தொலைவில் கார்பேஜை போகிறதுக்காக ஒரு லேண்ட்ஃபில் ஏரியா இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம சென்னையில் இருக்கிற பள்ளிக்கரணை மாதிரி வச்சுப்போம். இந்த பிரிசனில் சேர்ற எல்லா குப்பைகளையும் 30 மைல் தொலைவில் இருக்கிற இந்த லேண்ட்ஃபில் ஏரியாவில் வந்து தான் போட்டு போவாங்க. அப்படி அந்த லேண்ட்ஃபில் ஏரியாவில் குப்பைகளை கிளீன் பண்ணிட்டு இருக்க ஒரு நபர் ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாரு. அந்த பெண் ஒரு கரெக்ஷனல் ஆஃபீஸர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை போட்டதுனால உடனே இதை பற்றி ஜெயிலுக்கு தகவல் சொல்கிறாங்க. பட் ஜெயிலேருந்து வந்த ஆஃபீஸர்ஸ் இந்த பெண்ணோட சடலத்தை பார்த்து பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த லேண்ட்ஃபில் ஏரியாவில் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, இந்த பிரிசன் மட்டுமல்ல, நிறைய இடத்துலேருந்து சுற்றி இருக்கிற ஏரியாலேருந்து குப்பையை கொண்டு வந்து போடுவாங்க. அதை கம்ப்ரஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, புல்டோசரை வச்சு அந்த குப்பை மேலே ஏற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக அதை கம்ப்ரஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் அதை ரீசைக்கிள் பண்ணுவாங்க. ஸோ இவங்களோட உடலை யாரோ ஒருத்தவங்க வந்து தூக்கி போட்டு போனதுக்கப்புறம் புல்டோசரை வச்சு கம்ப்ரஸ் பண்ணதுனால இவங்க உடம்புல இருக்கிற எல்லா எலும்புகளும் கம்ப்ளீட்டாக உடஞ்சி போய் ஈவன் அவங்க உடலே ஆல்மோஸ்ட் செதஞ்ச நிலையில் இருக்கு. லக்கிலி அவங்க ஃபேஸ் மட்டும் அந்த புல்டோசரில் அஃபெக்ட் ஆகலைங்கிறதுனால இந்த உடல் டானாக்கு சொந்தமானது அப்படிங்கிறத அவங்க கணவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாரு. கொலை செய்யப்பட்ட இந்த பெண்ணோட உடலை செக் பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க உடம்புல பல இடங்களில் காயங்கள் இருக்கு. ஃபைனலாக இந்த கொலைகாரன் அவங்களை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். பட் கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கரெக்ஷனல் ஆஃபீஸர்கிட்ட அவன் பல முறை தவறாக நடந்ததுக்குரிய ஃபாரன்சிக் தடயங்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. அமெரிக்க வரலாற்றிலே டியூட்டியில் இருக்கும்போது கொலை செய்யப்பட்ட முதல் கரெக்ஷனல் ஆஃபீஸர் இந்த டானா அப்படிங்கிறதுனால இந்த வழக்குக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கிடைக்குது. அமெரிக்கா ஃபுல்லாக பரபரப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ஜெயிலில் வேலை பார்க்குற ஒரு ஆஃபீஸருக்கே அங்கே சேஃப்டி இல்லைன்னா இவ்வளோ கைதிகளை எப்படி அவங்க பாதுகாப்பாக ஜெயிலில் வச்சிருக்க முடியும்? அவ்வளோ பேரும் தப்பிச்சு வெளியில் வந்தால் நாடு என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு அமெரிக்க மக்கள்கிட்ட வர ஆரம்பிக்க விட்டு இந்த கேஸை ரொம்ப ஸ்பெஷலாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு 24 மணி நேரமும் போலீஸ் ஒர்க் பண்ணுறாங்க. பட் இந்த டயத்தில் கொலை செய்யப்பட்ட இந்த டானாவோட உடலை டாக்டர் பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது ஒரு மிக மிக முக்கியமான தடயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது அவங்களோட மார்பு பகுதியில் ஒரு காயம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காயத்தை டாக்டர் உற்று நோக்கி பார்க்கும்போதான் அது ஒரு பைட் மார்க்குன்னு தெரிய வருது. இவங்களை கொலை பண்ண கொலைகாரன் அவங்களோட மார்பு பகுதியில் கடிச்சு வச்சதுனால அந்த கொலைகாரனுடைய பல் தடங்கள் இவங்க உடம்புல இருக்கு. இன் கேஸ் நீங்கள் கிரைம் சேனலுக்கு புதுசு, இந்த மாதிரி ட்ரூ கிரைம்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக தான் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். டிஎன்ஏ அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எல்லா மனுஷருக்கும் யூனிக்காக இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் அப்படிங்கிறது யூனிக்காக இருக்கும். ஸோ டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் இதெல்லாம் கோர்ட்டில் 100% அக்செப்ட் பண்ணிக்கிற எவிடன்ஸ். அதே மாதிரி தான் பைட் மார்க்கும். நம்ம பல்லோட ஸ்ட்ரக்சர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இன்ச்சாவது வித்தியாசப்படும். ஸோ ஒரு நபர் கொலை செய்கிற ஒரு பெண்மணியை போய் கடிச்சு வைக்கிறான் அப்படின்னா அவனோட பல் தடங்கள் அதில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பைட் மார்க்கை எடுத்து ஏதாவது ஒரு சஸ்பெக்ட் கிடைச்சானா அவனோட பல்லுலேருந்து ஒரு அச்சு மாதிரி எடுப்பாங்க. அது ரெண்டையும் மேட்ச் பண்ணி இவன் தான் அந்த பெண்மணியை கடிச்சு வச்சிருக்கானா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ பைட் மார்க் அப்படிங்கிறது 100% ஃபாரன்சிக்கால மட்டுமல்ல கோர்ட்லையும் சரி அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய எவிடன்ஸ். ஸோ இப்போ கொலைகாரனுக்கு சொந்தமான ஒரு பைட் மார்க் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவனை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் போலீஸ் ஒர்க் பண்றாங்க. எந்த ஒரு கொலை வழக்குமே போலீஸ் விசாரணை பண்ணும்போது பேசிக்காக எல்லார் மனசுலயும் ஒரு கொஸ்டின் வரும். இப்போ ஒரு பொது இடத்துல வச்சு ஒருத்தவங்களை கொலை பண்ணா யார் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ண முடியாது. பட் ஒரு பிரிசன்குள்ள வச்சு ஒரு கரெக்ஷனல் ஆஃபீஸர் கொலை பண்ணா யார் கொலை பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, அந்த ஜெயிலில் இருக்கிற கைதி யாராவது இவங்களை கொலை பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இவங்க கூட வேலை பார்க்குற கரெக்ஷனல் ஆஃபீஸரை யாராவது ஒருத்தர் இவங்களை கொலை பண்ணியிருக்கலாம். இதில் யாருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு போலீஸ் திங்க் பண்ணி பார்க்கும்போது, ஒரு ஜெயில் கைதி இவ்வளோ தூரம் சுதந்திரமாக அந்த பிரிசன் ஃபுல்லாக நடமாடி ஒரு கரெக்ஷனல் ஆஃபீஸரை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கிட்ட தவறாக நடந்து கொலை பண்ணி அவங்களோட உடலை கார்பேஜ் பேக்கில் போட்டு பிரிசன்லேருந்து கார்பேஜ் வெளியில் போகிற ஒரு ட்ரக்கில் போட்டு எப்படி அனுப்ப முடியும்? அந்த அளவுக்கு ஒரு கைதிக்கு இந்த ஜெயிலில் அக்சஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறதுக்குரிய சான்சஸ் கம்மி தான். அப்போது இந்த ஜெயிலில் வேலை பார்க்குற ஒரு கரெக்ஷனல் ஆஃபீஸர் தான் இந்த டானாவை கொலை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஆங்கிளில் போலீஸ் விசாரணை பண்ணுறாங்க. சரி, ஓகே, டானாக்கு இங்கே வேலை பார்க்குற கரெக்ஷனல் ஆஃபீஸர் யார் கூடயாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு விசாரணை பண்ணும்போது ஒரு நபர் கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி டானா பயங்கரமான ஒரு ஆர்கியூமெண்ட்ல இருந்திருக்காங்க. அந்த நபர் இப்படி கிராஸ் பண்ணி போகும்போது டானாவை தொடக்கூடாத பல இடங்கள்ல தொட்டதுனால அவங்களுக்கு பயங்கரமாக கோபம் வந்து அந்த கரெக்ஷனல் ஆஃபீஸர் கூட ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது அங்கே வேலை பார்க்குற நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஒருவேளை அந்த கரெக்ஷனல் ஆஃபீஸர் டானாவை கொலை பண்ணியிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆங்கிள்லையும் போலீஸ் விசாரணை பண்ணுறாங்க. பட் இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த கொலைக்கான மோட்டிவ் என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த பிரிசனில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு போலீஸ் விசாரணை பண்ணும்போது பல விதமான அதிர்ச்சியான தகவல்கள் வெளியில் வருது. அதாவது அந்த பிரிசனில் வேலை பார்க்குற கரெக்ஷனல் ஆஃபீஸர் கைதிகளுக்கு ரொம்பவே உடந்தையாக இருந்திருக்காங்க. அதாவது கைதிகளுக்கு வெளியிலேருந்து போதை மருந்து வாங்கி கொடுக்கறது, அதுக்காக கைதிகள்கிட்ட நிறைய பணம் வாங்கிக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி பாலியல் தொழில் பண்ணுற பெண்களை வெளியிலேருந்து ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே இருக்கிற கைதிகள்கிட்ட அனுப்பி வைக்கிற அளவுக்கு வேலை பார்த்துட்டு வர்றாங்க. இப்படி பலவிதமான குற்றங்கள் இங்கே வேலை பார்க்குற கரெக்ஷனல் ஆஃபீஸர்ஸே பண்ணிட்டு இருக்கிறதுனால, பட் டானா இப்போ தான் இங்கே ரீசெண்டாக வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களோட கேரக்டரை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். பயங்கரமான ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான கேரக்டர். தப்புனா தப்பு தான். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு குற்றத்துக்கு டானா உடந்தையாக போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால, ஏற்கனவே இவ்வளோ பெரிய கிரைம் அங்கே நடந்திருக்கிறதுனால டானா அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்திருக்கலாம். ஒருவேளை டானா இங்கே நடக்கிறத பற்றி மேலிடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் அந்த ஜெயிலில் வேலை பார்க்குற கரெக்ஷனல் ஆஃபீஸர்ஸே டானாவை கொலை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட அஃபீஷியல் திங்க் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த விசாரணையில் ஒரு அறிக்கை என்ன சப்மிட் பண்ணுறாங்கன்னா, இந்த பிரிசனில் இந்த மாதிரி நிறைய குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அஃபீஷியலாகவே ஒரு டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த கேஸில் இருக்கிற நம்பர் 1 சஸ்பெக்டான டானா கூட கொஞ்சம் தவறாக நடந்துக்கிட்டு அவங்களுக்கு பல பிரச்சனை கொடுத்துட்டு வந்து அதே பிரிசனில் வேலை பார்க்குற அந்த கரெக்ஷனல் ஆஃபீஸர் கிட்ட போலீஸ் விசாரிக்கிறாங்க. பட் அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஜெயிலில் நாங்கள் பல குற்றங்கள் பண்ணிட்டு இருந்தது உண்மைதான். கைதிகளுக்கு போதை மருந்து கொடுக்கறதுலேருந்து அவங்களுக்கு பாலியல் தொழில் பண்ணுற பெண்களை சப்ளை பண்ணுற வரைக்கும் எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். பட் அதுக்காக டானாவை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத என்னால் ஒத்துக்க முடியாது. டானா எங்கே போனாங்கன்னு எனக்கும் தெரியாது, அவங்கள யார் கொலை பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியாது, அந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அந்த கரெக்ஷனல் ஆஃபீஸர் டினை பண்ணிட்டே இருந்தால் கூட அவரை லிங்க் பண்ணுறதுக்கு போலீஸுக்கு எந்தவித தடயமும் கிடைக்கல. ஏன் அந்த பிரிசனில் டானாவை எங்கே வச்சு கொலை பண்ணாங்கிறதே போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. பட் டானாவை எங்கே வச்சு கொலை பண்ணியிருக்க முடியும்? கண்டிப்பாக அந்த பிரிசனில் ஒரு இடத்துல வச்சு தான் அவங்க கிட்ட தவறாக நடந்து கொலை பண்ணி அவங்கள ஒரு ட்ராஷ் கேன்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் இந்த ஜெயிலேருந்து எப்படியோ அந்த லேண்ட்ஃபில் ஏரியாவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ இவ்வளவு தூரம் அக்சஸ் இருக்கிற அந்த நபர் யாருன்னு போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. ஓகே, இப்போ இந்த கேஸில் எந்த ஒரு சஸ்பெக்டும் இல்லை அப்படிங்கிறதுனால போலீஸ் இப்போ அவங்க கிட்ட இருக்கிற தடயத்தை வச்சு இந்த கேஸை ப்ரொசீட் பண்ண முயற்சி பண்றாங்க. என்ன ஒரு மிக முக்கியமான தடயம் இருக்கு, கொலைகாரனுடைய பல் தடங்கள், பைட் மார்க் இருக்கு. அதனால அந்த பைட் மார்க்கை ஒரு ஃபேமஸான ஓடன்டாலஜிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டை கொடுத்துட்டு இந்த பைட் மார்க் சொந்தமான நபரை எங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஓடன்டாலஜிஸ்ட் அப்படின்னா மனிதனோட பற்களை பற்றி அதுவும் ஃபாரன்சிக் ஏரியாவில் அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்கிற சயின்டிஸ்ட்டுக்கு பேர் தான் ஓடன்டாலஜிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஃபாரன்சிக் சயின்டிஸ்ட் அப்படிங்கிறது ஒரு மேலோட்டமாக சொல்லப்படுற வார்த்தை. பட் அதிலே இருக்கிற ஒவ்வொரு டிவிஷன்லேயும் இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு பேர் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மனிதனோட மண்டை ஓடுகளை அனலைஸ் பண்ணுற எக்ஸ்பர்ட்டுக்கு பேர் ஆந்த்ரோபாலஜிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு மனிதன் உடம்பு இறந்து போனதுக்கப்புறம் அதில் நிறைய வித்தியாசமான பூச்சிகள் வரும். அதை அனலைஸ் பண்ணுற எக்ஸ்பர்ட்டுக்கு பேர் என்டோமாலஜிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பற்களை அனலைஸ் பண்ணுற இந்த எக்ஸ்பர்ட்டுக்கு பேர் ஓடோண்டாலஜிஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபேமஸான ஒரு டாக்டர் கிட்ட இந்த டீட்டெயிலை கொடுக்க விட்டு அவர் ஒரு செகண்ட் பயங்கர ஷாக் ஆயிட்டாரு. இந்த பற்தடங்களை அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. நம்ம சாதாரண மனுஷங்க பார்த்தா அது சாதாரண பற்தடங்கள் மாதிரி தெரியும். பட் அதை பார்த்தவொடனே அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பைட் மார்க்கை நான் ரீசெண்டாக எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே சுற்றி இருக்கிற போலீஸ்லாம் பயங்கர எக்ஸைட்டட் ஆகிட்டாங்க. சார் எங்கே பார்த்தீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லும்போது அவர் அப்படியே யோசிச்சிட்டே இருக்காரு. இவர் ஓடண்டாலஜிஸ்டாக இருந்தால் கூட இந்த மாதிரி க்ரைமை சால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணால் கூட அவரோட ஃப்ரீ டயத்தில் நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுப்பார். அப்போது அவர் ஒர்க் பண்ண கேஸை போட்டு அந்த கேஸ் ஃபைல் என்ன மாதிரி பைட் மார்க்லாம் இவர் ஒர்க் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு கிளாஸ் எடுத்திருக்காரு. அப்படி எடுத்த கிளாஸில் ஒரு பைட் மார்க்கை எக்ஸாம்பிளாக வச்சு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் அந்த 5 நாளைக்கு முன்னாடி நான் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன மாதிரி ஒரு பைட் மார்க்கை வச்சு சொல்லி கொடுத்தேனோ, இப்போ கொலை செய்யப்பட்ட இந்த கரெக்ஷனல் ஆஃபீஸரோட உடம்புல இருக்கிற பைட் மார்க்கும் அதே மாதிரி இருக்குன்னு சொல்ல விட்டு இப்போ எல்லாருமே பயங்கர எக்ஸைட்டட் ஆயிட்டாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி வீடு புகுந்து ஒரு பெண்கிட்ட தவறாக நடந்து அந்த பெண்ணோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண அந்த கொலைகாரன் அவங்களோட மார்பு பகுதியில் கடிச்சு வச்சதுல அவனோட பைட் மார்க் கிடைச்சிருக்கு. அந்த பைட் மார்க்கை வச்சு தான் அந்த கொலைகாரனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த கொலைகாரனோட பேரு 36 வயசு லாமுவேல் ஸ்மித் அப்படிங்கிறவன். இந்த பைட் மார்க் கொஞ்சம் யூனிக்காக இருக்கிறதுனால அது ஏன் யூனிக்காக இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாருன்னா, அந்த பைட் மார்க்கோட இந்த கீழ் வரிசை பல்லுல ஒரு பல்லு இந்த கொலைகாரனுக்கு மிஸ் ஆயிருக்கு. அதனால தான் இந்த பைட் மார்க் என் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஓடோண்டாலஜிஸ்ட் சொல்றாரு. இப்போ அவர் அடுத்து கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, லாமுவேல் ஸ்மித் அப்படிங்கிற இந்த நபருக்கு ஏற்கனவே பண்ண கொலைக்காக ஆயுள் தண்டனை கொடுத்து ஜெயிலில் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அந்த நபர் எந்த ஜெயிலில் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க விட்டு போலீஸ் ஆஃபீஸர் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றாங்க, சந்தேகமே கிடையாது, டானா எந்த பிரிசன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களோ, எந்த பிரிசன்ல வச்சு கொலை செய்யப்பட்டாங்களோ அதே ஜெயில தான் இந்த லாமுவேல் ஸ்மித் அப்படிங்கிற நபரும் இருக்கான்னு சொல்ல விட்டு இப்போ எல்லாத்துக்குமே இந்த கேஸை லிங்க் பண்ண முடியுது. கண்டிப்பாக லாமுவேல் ஸ்மித் தான் இந்த டானாவை கொலை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் உறுதியாக நம்புனா கூட இப்போ எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஜெயிலில் ஒரு கைதிக்கு எப்படி இவ்வளோ ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும், எப்படி ஒரு கரெக்ஷனல் ஆஃபீஸரை கொலை பண்ணி அவங்கள உடம்ப வெளியில் கொண்டு போகிற அளவுக்கு அவனுக்கு டைம் கிடைக்கும், எப்படி அவ்வளோ சுதந்திரம் கிடைக்கும், எப்படி அவ்வளோ ஆக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் இருக்கிற கொஸ்டின். இப்போ போலீஸ் அடுத்து அவங்க விசாரணையை ஜெயிலில் இருக்கிற லாமுவேல் ஸ்மித் அப்படிங்கிற இந்த கொலைகாரன்ட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் அந்த லாமுவேல் ஸ்மித் அப்படிங்கிற நபர்கிட்ட போய் பேசுறாங்க. ஜெயிலில் அவனை பார்த்தவனே போலீஸுக்கு ஒரே ஷாக் ஆயிருச்சு. Because அவன் ஜெயிலில் பல வருடங்கள் நன்னடத்தையோடு இருந்த காரணத்துக்காக அவனுக்கு பல விதமான சுதந்திரங்கள் கொடுத்துருக்காங்க. ஜெயிலே ஒரு சின்ன சர்ச் மாதிரி இருக்குது, சாப்ளின் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த சாப்ளினை ஃபுல்லாகவே அவன் தான் இன்சார்ஜாக இருந்திருக்கான். அங்கே ப்ரேயர் கண்டக்ட் பண்ணுறதுலேருந்து அதை க்ளீன் பண்ணுற வரைக்கும், அங்கே சின்ன சின்ன வுட் கார்விங் ஒர்க் பண்ணுற வரைக்கும் அவன் ஜெயிலில் இருக்கிற நேரத்தை விட பகலில் ஃபுல்லாக அவனோட டைம் ஃபுல்லாக இந்த சாப்ளினில் தான் இருந்திருக்கு. இப்போ போலீஸ் அவங்ககிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறான்னா, நான் ஏற்கனவே ஒரு பெண்ணை கொலை பண்ணேன், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, அந்த பைட் மார்க்கும் எனக்கு சொந்தமானதான், அந்த பெண்ணை கொலை பண்ணிட்டேன், அதுக்கான தான் ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். பட் இங்கே வந்து நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தமாக கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு கடவுள் தொண்டு ஆற்றிட்டு இருக்கேன், என்ன போய் இப்போ இன்னொரு கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி இப்படி சொல்கிறீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் மேலே சுமத்தப்பட்ட இந்த பழியை முழுவதுமாக இந்த லாமுவேல் ஸ்மித் மறுக்கிறாரு. இந்த லாமுவேல் ஸ்மித் என்னதான் இந்த கொலையை நான் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி டினை பண்ணிட்டு இருந்தா கூட பைட் மார்க் அப்படிங்கிற இந்த ஒரு மிக முக்கியமான தடயத்தை வச்சு இந்த லாமுவேல் ஸ்மித்தை இந்த கொலையில நம்மளால கன்விக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் என்ன பண்றாங்க, ஜெயிலுக்கு வந்து இந்த லாமுவேல் ஸ்மித்தோட பல்ல ஃபுல்லாவே ஒரு அச்சு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதே ஓடன்டாலஜிஸ்ட்டை கொடுத்து கொலை செய்யப்பட்ட டானாவோட உடம்புல இருக்க மார்பக பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட பைட் மார்க்கையும் இவனோட பைட் மார்க்கையும் ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டுமே 100% மேட்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அந்த ஓடன்டாலஜிஸ்ட் சொல்றாரு. அதுவும் இந்த கீழ்வரிசை பல்லுல ஒரு பல்லு இவனுக்கு இல்லைங்கிறதுனால எக்ஸாக்டா இந்த பல் தடங்கள் தான் டானாவோட உடம்புல இருக்கு, இது இவனுக்கு சொந்தமானதான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஓடன்டாலஜிஸ்ட் உறுதியா சொல்றாரு. ஃபைனலா இந்த கரெக்ஷனல் ஆபீசர் டானாவை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த லாமுவேல் ஸ்மித் மேல இன்னொரு கொலை வழக்க போலீஸ் பதிவு பண்றாங்க. குற்றம் சுமத்தப்பட்ட இந்த லாமுவேல் ஸ்மித்தோட டிஃபென்ஸ் லாயர் இந்த கேஸ்ல என்ன மாதிரி வாதாடுறாங்க அப்படின்னா, இந்த கொலை செய்யப்பட்ட டானாவோட உடம்புல இருக்கிறது ஒரு மனிதனோட பைட் மார்க்கே இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதாவது அவங்களோட உடம்பு இந்த லேண்ட்ஃபில் ஏரியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் புல்டோசர் இந்த மாதிரி குப்பைகளை கம்ப்ரஸ் பண்ணும்போது அவங்களோட உடம்புல புல்டோசர் ஏறும்போது சில காயங்கள் ஏற்பட்டது. இது அந்த காயங்கள் தான் தவிர இது ஒரு மனிதனோட பைட் மார்க்கே இல்லைங்கிற மாதிரி அவங்க டிஃபென்ஸ் டீம் சொல்றாங்க. பட் ப்ராசிக்யூட்டர் டீம் ஓடன்டாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இது சந்தேகமே கிடையாது, ஒரு மனிதனோட பைட் மார்க் தான், அதுவும் இந்த லாமுவேல் ஸ்மித்துக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி கோர்ட்ல தொடர்ந்து வாதாடுறாங்க. இப்படியே பல நாட்கள் இந்த வாதம் நடைபெற்று போது ஃபைனலாக பல ஃபாரன்சிக் தடயங்கள், இதுக்கு முன்னாடி இவன் மேல இருக்கிற கொலை சுமத்தப்பட்ட பழி, அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை கொலை பண்ண நேச்சர் அப்படின்னு பல திங்ஸை கன்சிடர் பண்ணி ஃபைனலாக என்ன மாதிரி தீர்ப்பு சொல்றாங்கன்னா, இந்த ஜெயிலில் கரெக்ஷனல் ஆஃபீஸர் டானாவை இவன் தான் கொலை பண்ணியிருக்கணும், இந்த லாமுவேல் ஸ்மித் தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த லாமுவேல் ஸ்மித்துக்கு மேலும் ஒரு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க.
பட் அவங்க தீர்ப்பில் என்ன மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த லாமுவேல் ஸ்மித் ரொம்ப டேஞ்சரானவன் அப்படிங்கிறதுனால ஜெயிலில் இதுக்கு முன்னாடி அவனுக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த சுதந்திரம் முழுவதுமாக பறிக்கப்பட்டு சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட், அதாவது தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சிறையில தான் அடுத்து இவனோட வாழ்க்கை இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் செல்மேட் யாருமே கிடையாது, ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சிறையில் இந்த லாமுவேல் ஸ்மித்தை அடைக்கிறாங்க. இந்த கேஸில் என்னதான் லாமுவேல் ஸ்மித்துக்கு தண்டனை கிடைச்சா கூட நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டின் இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த கொலைக்கான மோட்டிவ் என்ன? பட் எப்படி ஒரு கைதிக்கு ஒரு கரெக்ஷனல் ஆஃபீஸரை கடத்திட்டு போயிட்டு அவங்ககிட்ட போய் தவறாக நடந்து கொலை பண்ணி அவங்க உடம்ப குப்பை தொட்டியில் போட்டு ஜெயிலேருந்து வெளியில் அனுப்புகிற அளவுக்கு அவனுக்கு எப்படி டைம் இருந்திருக்கும், எப்படி அக்சஸ் இருந்திருக்கும் அப்படிங்கிற பல கொஸ்டின் வந்தால் கூட அதுக்கு ப்ராசிக்யூட்டர் சைட்லேருந்து தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவன் ஜெயிலில் பல வருடங்கள் நன்னடத்தையோட இருந்த காரணத்துக்காக அந்த ஜெயிலில் இருக்கிற சாப்ளின் ஃபுல்லாகவே இவனோட அக்சஸில் கொடுத்துருக்காங்க. பகல் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பான். ப்ளஸ் அதையும் தாண்டி இவனுக்கு வுட் கார்விங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. ஈவன் எப்போ டானா இந்த ஜெயிலுக்கு வந்தாங்களோ அப்போவே இவன் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக ஃப்ரெண்டாக பேசிகிட்டு இருந்ததை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. பட் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி டானாக்கு மே மாதம் 15ஆம் தேதி 1981ஆம் வருஷம் ஒரு ஃபோன் வந்திருக்கு. அந்த ஃபோனை பண்ணது வேற யாருமே இல்லை, இந்த லாமுவேல் ஸ்மித் தான். அந்த ஃபோனை எங்கேருந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சாப்ளினுக்கு உள்ள ஒரு ஃபோன் அக்சஸ் இருந்திருக்கு. அங்கே இருந்து தான் இங்கே லாபியில் இருக்கிற ஒரு இதுக்கு ஃபோன் பண்ணி அவன் டானாவை சாப்ளினுக்கு வர சொல்லியிருக்கான். பட் இதில் பயங்கரமாக கோபம் ஆயிடுச்சு டானாக்கு. இவன் என்னதான் ஒரு கைதியோட ஃப்ரெண்டாக இருந்தால் கூட அதுக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. அவன் இஷ்டத்துக்கு ஃபோன் பண்ணி இங்கே வா அங்கே வான்னு சொல்ல விட்டு இவங்களுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. இதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்ளினுக்கு போயிருக்காங்க. பட் அங்கே இந்த லாமுவேல் ஸ்மித் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக வுட் கார்விங்கில் ஒரு அழகான பறவையை வரைஞ்சி இவங்களுக்கு கொடுத்துருக்கான். இதை பார்த்தவொடனே அவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. நீ ஒரு கைதி, உன்னை மானிட்டர் பண்ணுற நான் ஒரு ஆஃபீஸர், உனக்கு எனக்கும் ஒரு சின்ன ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளோதான். அதுக்காக அதை நீ பயங்கர அட்வான்டேஜ் எடுத்து இந்த கிஃப்ட் பண்ணுறேன் அந்த கிஃப்ட் பண்ணுறேன்னு கேட்டு நீ கடைசியில் எங்கே வந்து நிற்பேன்னு எனக்கு தெரியும். ஸோ இதோட இதை ஸ்டாப் பண்ணிக்கோன்னு சொல்லி ரெண்டு பேத்துக்கும் அந்த சாப்ளின்குள்ள ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. பட் அந்த சாப்ளின்குள்ள வேற யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த லாமுவேல் ஸ்மித்துக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. நீ என்னையா இவ்வளோ அவமானப்படுத்துற, நான் எவ்வளவு கேபபிளான பர்சன் உனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த சாப்ளினோட கதவை மூடி இவங்க கிட்ட தவறாக நடந்து அதுக்கப்புறம் இவங்களை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். அப்பதான் இவங்க உடம்புல பல இடத்துல கடிச்சு வச்சிருக்கான். இந்த ஜெயிலில் பல இடத்துல இவனுக்கு அக்சஸ் இருக்கிறதுனால இவங்களை கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க உடம்ப டஸ்ட்பின்ல போட்டு மொத்தத்தில் எல்லா கார்பேஜும் இந்த ஜெயிலேருந்து எங்கே வெளியில் போகிறதோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் அதை சேர்த்துருக்கான். அதுக்கப்புறம் இந்த சாப்ளின்ல நிறைய இடத்துல ரத்தங்கள் இருந்திருக்கு. ஸோ எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணியிருக்கான். பட் அவன் 99.9% எல்லாத்தையும் க்ளீனாக க்ளீன் பண்ணா கூட இந்த டானாக்கு சொந்தமான ரெண்டு முடிகள் ஒரு கபோர்டுக்கு கீழே போய் காத்துக்கு பறந்து விழுந்திருக்கு. அந்த முடியை எடுத்து ஃபாரன்சிக் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது டானாக்கு சொந்தமானதுன்னு தெரிய வந்ததுனால டானா இந்த சாப்ளின்குள்ள வச்சு தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, அதுவும் அதை இந்த லாமுவேல் ஸ்மித் தான் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி ப்ராசிக்யூட்டர் டீம் உறுதியாக நம்புறாங்க. இந்த கேஸு பார்த்தா ஏதோ ஒரு ஃபாரன்சிக் தடயம் இருக்கு, கரெக்டான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க, கொலை செய்யப்பட்ட அந்த கரெக்ஷனல் ஆஃபீஸருக்கு நீதி கிடைச்ச மாதிரி இருந்தால் கூட இந்த கேஸில் இன்னுமே அவிழ்க்க முடியாத பல மர்ம முடிச்சுகள் இருக்கு. கொலை செய்யப்பட்ட டானாவோட சகோதரி என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா இந்த நபர் என்னோட தங்கையை கொலை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, இதுக்கு முன்னாடி பல மர்மங்கள் மறைக்கப்பட்டிருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது அந்த ஜெயிலில் பல கிரைம் நடந்துட்டு இருக்கு, என்னோட தங்கை அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அந்த ஜெயில் ஆஃபீஸரே என்னோட தங்கையை கொலை பண்ணிட்டு பழிய அந்த ஜெயில் கைதி மேல போடுறாங்க. நீங்க ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இவ்வளவு கரெக்ஷனல் ஆஃபீஸர் இருக்கும்போது ஒரு கைதி என்னதான் அவனுக்கு வெளியில வர அக்சஸ் இருந்தா கூட அவங்க எவ்வளோ சத்தம் போட்டிருப்பாங்க டானா, அவங்க எவ்வளோ ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க, அவன் எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி யாருக்குமே தெரியாமல் அவங்க கிட்ட தவறாக நடந்து கொலை பண்ணி அவங்கள டஸ்ட்பின்ல போட்டு இந்த செல்ல இருந்து பிரிசன்லேருந்து வெளியில் அனுப்புகிற அளவுக்கு ஒரு கைதிக்கு எப்படி அக்சஸ் இருக்கும்? கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி அந்த ஜெயிலில் வேலை பார்த்த பல அதிகாரிகள் தொடர்பு இருக்கு. அவங்க ஏற்கனவே பல கிரைம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட தங்கை அதை கண்டுபிடிச்சதுனால இவளை விட்டுட்டா இந்த உண்மைகள் வெளி உலகத்துக்கு தெரிய வந்துருமே அப்படிங்கிறதுக்காக அந்த கரெக்ஷனல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் என்னோட தங்கையை கொலை பண்ணிட்டாங்கன்னு அவங்க சகோதரி குற்றம் சுமத்துறாங்க. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, மேபி இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பைட் மார்க்கை வச்சு பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இந்த சுமித் அப்படிங்கிற ஏற்கனவே கொலை பண்ண அந்த குற்றவாளி தான் இவங்க கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அதே டயத்தில் அவன் கண்டிப்பாக இதை தனியாக பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மேபி இந்த ஜெயிலில் வேலை பார்க்குற சில கரெக்ஷனல் ஆஃபீஸர்ஸ் அதுக்கு உடந்தையாக இருந்திருக்கலாம். தான் டைரக்டாக டானாவை கொலை பண்ணால் மாட்டிப்போம் அப்படிங்கிறதுனால ஒரு கைதியை விட்டு டானாவை கொலை பண்ண வச்சிருக்காங்க, அதுக்கு அவனுக்கு ஃபுல் அக்சஸும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த லாமுவேல் சுமித் மட்டும் குற்றவாளி கிடையாது, அங்கே வேலை பார்க்குற பல கரெக்ஷனல் ஆஃபீஸர்ஸ் இதில் இன்வால்வ் ஆயிருக்க சான்ஸ் இருக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த லாமுவேல் ஸ்மித் மட்டும்தான் இதில் இன்வால்வ் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த கேஸோட முன்னுரையில் நான் சொன்ன மாதிரி இந்த டானா எவ்வளவு கனவுகளோட இந்த பிரிசனுக்கு அவங்க வேலைக்கு வந்திருப்பாங்க. பட் தான் கனவோட வேலை பார்க்க வந்த அந்த பிரிசனுக்குள்ளேயே வச்சு இவங்க கொலை செய்யப்பட்டது உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய விஷயம்தான். பட் அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? ஹானஸ்டாக இருந்தாங்க. ஹானஸ்டாக இருந்தால் இந்த உலகத்தில் மதிப்பில்லை அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். பட் இவங்க மட்டுமல்ல, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிற பெண்களுக்கு நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி பஸ்ஸில் ஏறி போகிற வரைக்கும் பஸ்ஸுலேயும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அங்கே போய் வேலை பார்க்குற இடத்துலையும் மேலதிகாரி கூட வேலை பார்க்குறவன் அப்படின்னு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க அவ்வளோ டென்ஷனோட வேலையை பார்த்து வீட்டுக்கு வந்து குழந்தைகளுக்கு சமைச்சு முடித்து ஸ்கூலுக்கு அனுப்பி குழந்தைகளை படிக்க வச்சு உண்மையிலேயே வேலை பார்த்துட்டே குடும்பத்தை ரன் பண்ணுற தாய்மார்கள் எப்படி சொல்கிறது, அவங்க கேப்பபிலிட்டியை தாண்டி 2-3 மடங்கு அவங்க வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இந்த கேஸை நான் கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு தான் டெடிகேட் பண்ண விரும்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க கணவன்மார்களுக்கும் சரி, இல்லை ஜென்ரலாக இந்த மாதிரி வேலையை பார்க்குற பெண்களுக்கு தொந்தரவு கொடுக்குற நபர்களுக்கும் நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பெண்கள் உங்க மனைவி வேலைக்கு பார்க்குறவங்களா இருந்தால், வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் தயவுசெய்து அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீட்டில் காலையில் எந்திரிச்சதுலேருந்து, சமையல்லேருந்து, பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுலேருந்து, அவங்க ஆஃபீஸ் ஒர்க்னாலும் சரி, because நீங்களும் வேலை பார்க்குறீங்க, அவங்களும் வேலை பார்க்குறாங்க. பட் அதையும் தாண்டி அவங்க சமைக்கிறாங்க, வீட்டு வேலை எவ்வளோ பார்க்குறாங்க. ஸோ அதனால் உங்கள் மனைவிக்கு உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணுங்கள். அதாவது வேலை பார்க்குற பெண்மணிக்கு கணவனாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, இல்லை அப்பாவாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Because வேலை பார்த்துட்டே ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இந்த டானாவோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.